ரைவல்ரி மேட்ச்சு ரைவல்ரி மேட்ச்சு அப்படின்னாங்க. எங்கடா அந்த ரைவல்ரி மேட்ச் அப்படின்னு பார்த்தா ஒன்னத்தையும் காணாங்க. வெற்றி தோல்விலாம் ரெண்டாவதுங்க. யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. போராடணும், வெற்றிக்காக போராடணும், சண்டை செய்யணும். கடைசி வரைக்கும் களத்துல கடைசி சொட்டு ரத்தம் வீழ்ற வரைக்கும் வெற்றிக்காக போராடணும். இந்த மாதிரி போட்டிகளை தான் ஒரு கிரிக்கெட் ரசிகன் விரும்புவான். ஒண்ணுமே இல்லாம சவசவத்து போய் நமத்து போன பட்டாசு மாதிரி ஒன் சைடா போட்டி முடிகிறத அதை எந்த நாடுகள் விளையாண்டாலும் கிரிக்கெட் ரசிகர்கள் விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு போட்டியா தான் இது அமைஞ்சு போச்சு. உலகத்திலேயே நம்பர் ஒன் அணிக்கும் ஆக கத்துக்குட்டி கடைசி இடத்துல இருக்கிற அணிக்கும் இடையில போட்டி நடந்தா எப்படி இருந்திருக்கும், அந்த மாதிரி பிசு பிசுத்து போய் நமத்து போன ஒரு ஆட்டம் மாதிரி இது அமைஞ்சு போச்சுங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் கிளீன் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வேர்ல்டு கப்பை தூக்க வந்திருக்கிறோம், இடையில யார் வந்தாலும் அடிச்சு பறக்க விட்டு கப்பை எடுப்போம்.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
என்னாச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண இந்தியா நூத்தி எழுபத்தஞ்சு ரன்களை அடிச்சாங்க. இந்தியாவுக்கு ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. பாகிஸ்தான்ல ஃபர்ஸ்ட் ஓவரை வீச வந்தது சல்மான் அலி ஆகா. யாருமே எதிர்பார்க்கல. ஆஃப் ஸ்பின் என்ன பண்ணிட்டான் மனுஷன், மொதல் ஓவர்லயே அபிஷேக் சர்மாவை டக் அவுட்ல தூக்கி விட்டாங்க. எல்லாருமே அப்படி நிமிர்ந்து உட்கார்ந்துட்டான். ஆஹா, இன்னைக்கு நம்ம நினைக்கிற மாதிரி போட்டி இருக்க போறது இல்லை, ஒன்று டஃப்பா போகும், இல்ல பாகிஸ்தானே ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. காரணம், ஃபர்ஸ்ட் ஓவர்லயே சல்மான் அலி ஆகா போட்டு அபிஷேக் சர்மாவை டக் அவுட்ல தூக்கிட்டாங்க. ஏன்னா பேட்டிங்ல இந்தியாவுடைய முதுகெலும்பே அபிஷேக் சர்மா தான். முதுகெலும்ப மொத ஓவர்லயே முறிச்சிட்டாங்க. எல்லாம் நிமிர்ந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அபிஷேக் சர்மா போனா என்னையா, நான் இருக்கேன்ல மனுஷன். இஷான் கிஷன் உள்ள இறங்கி பிரிச்சுட்டாங்க. நாலா பக்கமும் பந்த செதற அடிச்சிட்டான். பிச்சு வந்து ஓரளவு ஸ்பின்னுக்கு சப்போர்ட்டா இருக்கு. மிகப்பெரிய கிரவுண்டு, பிச்சு எப்படி வேணாலும் இருக்கட்டும், கிரவுண்டு எவ்வளவு தூரம் வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அபிஷேக் சர்மா செய்ய வேண்டிய வேலையை நான் செய்வேன். மனுஷன் ஒரே ஆள் நின்று நாற்பது பந்துக்கு எழுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சு ஆட்டத்தையே மாத்தி விட்டு போயிட்டாங்க. அதிரடினா புயலாட்டம். இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இது ஸ்பின் பவுலர்களுக்கான பிச்சுங்க. பேட்ஸ்மேன்கள் ஆடவே சிரமப்படுறாங்க. அந்த ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு அதிரடி காட்டினது போட்டியோடைய திசையவே போட்டியோடைய ரிசல்ட்டையே அப்படியே மாத்தி பிடிச்சுங்க. இஷான் கிஷன் தவிர வேற யாராலையும் அங்க ஆடவே முடியல. நூறு ஸ்ட்ரைக் ரேட்ல தான் ஆடுறாங்க. சூரியகுமார் யாதவ் இருபத்தி ஒன்பது பந்துக்கு முப்பத்தி ரெண்டு, திலக் வர்மா திணறிக்கிட்டு இருக்கா மனுஷன் இருபத்தி நாலு பாலுக்கு இருபத்தி அஞ்சு. இந்த இஷான் கிஷன் மட்டும் அடிக்கல அப்படின்னா அடிச்சு சொல்றேன், நூத்தி நாற்பது ரன்களை தான் இந்தியா அடிச்சிருப்பாங்க. பாகிஸ்தான் ஜெயிச்சிருக்க கூட வாய்ப்பு இருந்திருக்குது. இது இந்தியா பாகிஸ்தானுக்கான போட்டி இல்லை, இசான் பாகிஸ்தானுக்கான போட்டினா என்னை கேட்டா சொல்லுவேன். அந்த அளவுக்கு அதிரடி ஆட்டம் ஆடி எதிரணிய அப்படி நிலகுலைய வச்சுட்டாங்க இந்த இஷான் கிஷன். அதன் பிறகு இந்தியா வந்து பெருசா அதிரடி காட்ட முடியல. இடையில ஸ்பின்னை போட்டு நல்லா கண்ட்ரோல் பண்ணாங்க பாகிஸ்தான். அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் விழுந்தது ஒரு நெருக்கடியை இந்தியாவுக்கு உண்டு பண்ணுச்சு. யார் சூரியகுமார் அவுட் ஆகி போன உடனே ஹர்திக் பாண்டியா அடுத்த பால்லையே அவுட் ஆயிடுவாப்புல. ஹாட்ரிக் ட்ரை பண்ணுவாப்புல சயீம் அயூப். அதுல சிவம் துபே வந்து அந்த அவுட் ஆக போற ஒரு கண்டிஷன்ல இருந்து தப்பிவாப்புல. கடைசியில வந்து ரிங்கு சிங் ஒரு அதிரடி, சிவம் துபே ஒரு பதினேழு பந்துக்கு இருபத்தேழு ரன்கள் அடிக்க இந்தியா நூத்தி எழுபத்தஞ்சு ரன்களை எடுத்தாங்க. இது வந்து சவாலான ஸ்கோர் தாங்க. ஏன்னா இது வந்து பெரிய கிரவுண்டு, ஸ்பின்னுக்கு வேற சப்போர்ட் பண்ணுது. நீங்க தூக்கி அடிச்சாலே எண்பது பர்சன்ட் கேட்ச் கைக்கு தான் போகும். அந்த மாதிரி ஒரு போட்டியில நூத்தி எழுபத்தஞ்சுங்கிறது மிகப்பெரிய டார்கெட். மொதல் மூணு ஓவர்லயே மேட்ச் முடிஞ்சு போச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்லயே ஃபர்கான் அவுட்டு. யாரு ஹர்திக் பாண்டியா ஓவர்ல ஸ்லோ பால் அடிக்க ஆசைப்பட்டு ஃபர்ஸ்ட் ஓவர்ல வந்து ஃபர்கான் அவுட்டு, ரெண்டாவது ஓவர்ல சயூம் அயூப் அவுட்டு, மூணாவது ஓவர்ல கேப்டன் சல்மான் அலி ஆகா. அதெல்லாம் என்னங்க கேப்டன், எப்படி பொசிஷன் இருக்குது? மொதல் ரெண்டு விக்கெட் போயிடுச்சு. கிரவுண்ட் வந்து ஸ்பின்னுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. இன்னும் டீமை வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானம் காட்டி கடைசியில அடிச்சு ட்ரை பண்ணலாம். அந்த ஒரு எதுவுமே கிடையாதுங்க. சும்மா மனுஷன் பேட்டை விடுறான் அவன் பாட்டுக்கு. சல்மான் அலி ஆகா அவுட்டு, எல்லாம் ஜீரோ அஞ்சு ஆறு வந்து பாபர் அசாமுக்கு வந்தோடனே கொஞ்சம் கிளிக் ஆச்சு. வந்தோடனே ஒரு பவுண்டரிலாம் அடிச்சாப்புல. எட்டு பாலுக்கு ஒன்பது ரன் அடிச்சிருந்த நிலையில நல்லா அன்னைக்கு வந்து பாபர் அசாமுக்கு கிளிக் ஆகுமோ அப்படின்லாம் நான் நினைச்சேன். பாபர் அசாம ஒரு போல்டில் தூக்கி விடுறாப்புல அக்சர் பட்டேல். ஆரம்பத்திலே நாலு மெயினான விக்கெட்டுகள் போச்சு. அதுக்கு பிறகு எந்திரிக்கவே முடியல. கடைசியில நூத்தி பதினாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி அறுபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்துல ஒரு மோசமான தோல்வியை பாகிஸ்தான் பெற்றுட்டாங்க. பாகிஸ்தான் இந்த போட்டியில ரெண்டு மூணு மெயினான மிஸ்டேக் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, டாஸ் வின் பண்ணி இவங்க வந்து ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணது மெயினான மிஸ்டேக்குங்க. ஏன்னா நமக்கு என்ன ஸ்ட்ரென்த்தோ அந்த ஸ்ட்ரென்த்தில் தான் ட்ராவல் பண்ணணும். நீ எதில் ஸ்ட்ரென்த்து? ஸ்பின் பவுலிங்கில் நல்லா அட்டாக் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுவ. அப்போ உன்னுடைய பவுலிங்கில் நீ நல்ல ஸ்ட்ரென்த்து. அப்போ பேட்டிங்கில் ஒரு நூற்றி அறுபது நூற்றம்பது ரன்கள் அடித்தா கூட உனக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நீ பேட்டிங்கில் சேசிங்கில் நீ கொஞ்சம் வீக்கு. எவ்வளவு ரன்னு நூற்றி நாற்பதே அடித்தாலும் நீ அதை வந்து சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தடுமாறுவ. அப்போ நீ என்ன செஞ்சிருக்கணும்? முதல்ல பேட்டிங் எடுத்திருக்கணும். அங்கேயே வந்து பாகிஸ்தான் தப்பு பண்ணிட்டாங்க. டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணது தவறு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஸ்டார் பவுலர் யாருன்னு பார்த்தா தாரிக்குங்க, உஸ்மான் தாரிக். உஸ்மான் தாரிக்கை இவங்க ஆரம்பத்தில் கொண்டு வரவே இல்லைங்க. ஏன்னா ஆரம்பத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரன்னு போய்கிட்டு இருக்கு. நம்ம நார்மலாக என்ன செய்வோம், ரன் அதிகமாக போச்சுன்னா நம்மகிட்ட உள்ள ஒரு பவர்ஃபுல் வெப்பன், ஒரு நல்ல பவுலரை கொண்டு வந்து பவுலிங் போட வைப்போம். இந்தியாவாக இருந்தால் பும்ராவை கொண்டு வருவாங்க, இல்லை வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வருவாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்டார் பவுலர். அப்போ பாகிஸ்தான் என்ன செஞ்சிருக்கணும், அந்த இஷானை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கும்போது இவங்க உஸ்மான் தாரிக்கை கொண்டு வந்து அங்கே ஒரு சேஞ்ச் பண்ணி இஷானுடைய விக்கெட்டை எடுத்திருந்தாங்க அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கும். இவங்க என்னன்னே தெரியலங்க, அப்படியே உட்கார வச்சிட்டாங்க உஸ்மான் தாரிக்கை. பன்னெண்டாவது ஓவருக்கு மேலே தான் கொண்டு வராங்க. அடிச்சு கிடிச்சு எல்லாம் ஓஞ்ச பிறகு அவனை கொண்டு வந்து என்ன செய்ய, கடைசியில போட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாப்புல. முதல்லையே உஸ்மான் தாரிக்கை கொண்டு வராதது, பவுலிங்கில் கொண்டு வராதது ஒரு ரெண்டாவது மெயினான மிஸ்டேக்குங்க. மூணாவது என்ன அப்படின்னா, லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நிற்கும் போது இவங்க என்ன செய்யணும், ஆஃப் ஸ்பின் போடணும். அப்பத்தான் அவன் திணறுவான். அவனுக்கு கொண்டு போய் லெக் ஸ்பின்னையே கொண்டு போய் போட வைக்கிறாங்க. என்ன ஐடியாவில் இந்த சல்மான் இருந்தாப்புல அப்படின்னு தெரியல. கொண்டு வந்து அப்ராரை போட வைக்கிறாங்க லெக் ஸ்பின் வெளுக்கிறாப்புல. அதே மாதிரி சதாப் கானை கொண்டு வந்து போட வைக்கிறாங்க. ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நிற்கும் போது ஒரு ஐடியாலஜியே சுத்தமாக அவங்ககிட்ட இல்லைங்க. இந்த சல்மானுக்கு பதிலாக நான் கேப்டன்ஷிப் பண்ணாலும் பாகிஸ்தான் அணியை நல்லா வழி நடத்துவேன். அந்த மாதிரி தான் எனக்கு பார்க்கும்போது ஏன்டா இப்படி பண்றாங்க. வந்து ஒரு சாம்பியனான அணி, ஏற்கனவே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் வாங்கியிருக்காங்க, ஒரு நாள் வேர்ல்டு கப்பும் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆக கத்துக்குட்டி டீம் மாதிரி விளையாடுறாங்களே அப்படின்னு நினைச்சு ஒரு வருத்தமும் ஒரு பரிதாபமும் அவங்க மேலே நமக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறது உண்மைதான். இந்தியாவுக்கு இஷானோட அதிரடியால கிடைச்ச ஒரு கிளீன் வெற்றி, ஒரு ஈஸியான வெற்றி. அறுபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்துல பாகிஸ்தானை அசால்ட்டா பொட்டலம் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்தியா கிட்டையும் இந்த போட்டியில சில மைனஸ் இருந்தது. இதை வந்து கண்டிப்பா மாத்திக்கணும். ஏன்னா இனி வரக்கூடிய போட்டிகள் எல்லாம் சூப்பர் எயிட்டு, செமி ஃபைனல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். பெரிய பெரிய அணிகள் வருவான். நீ செய்கிற சின்ன மிஸ்டேக் கூட உனக்கு பாதகமாக அமைஞ்சு போயிடும். இந்த போட்டியில் என்ன ஆச்சு அப்படின்னா, இன்னும் அபிஷேக் சர்மா ரன் கணக்கையே துவக்கலை. ரெண்டு போட்டியில் ஆடி ரெண்டுலையுமே டக்கு. இனிமே Australia, West Indies, South Africa மாதிரியான பலமிக்க அணிகளுடைய மோத வேண்டியது இருக்கிறதுனால அபிஷேக் சர்மா தன்னுடைய பழைய ஃபார்முக்கு வர வேண்டியது கட்டாயம். ஒன்று, ஃபீல்டிங் வந்து செம மோசமா இருந்துச்சுங்க. இந்தியா இந்த பாகிஸ்தான்கிட்ட செஞ்ச தவறு என்ன அப்படின்னா, ஒன்று ஃபீல்டிங் சொதப்பல், அபிஷேக் சர்மா ஃபார்முக்கு வரணும். இந்த ரெண்டு விஷயங்களை இந்தியா கரெக்ட் பண்ணா அப்படியே வேர்ல்டு கப்புக்கான அந்த பாதை வந்து அப்படியே கிளீன் ஆயிரும் இந்தியாவுக்கு.